தொடர்ந்து அவதூறுகளை பரப்பி வருகிற சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி, பெரியாரை பெரியார் என்று பெயர் சூட்டிய பெண்களை இழிவுபடுத்தி சீமான் பேசியிருக்கிறார். அவருடைய பேச்சு எந்தவித ஆதாரமற்றது. அவர் சொன்ன அந்த கீழ்த்தரமான செய்தியை பெரியாரின் மீது பெரியார் சொன்னதாக சொல்லி பரப்பி வருகிறார். அந்த செய்திக்கு சீமான் ஆதாரம் தர வேண்டும். ஆதாரம் இல்லாத பேச்சை உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு பெரியாரை கொச்சைப்படுத்துகிற வகையிலே அவர் சொல்லியிருக்கிறார். பெரியாரை பெரியார் பெரியார் என்ற அவருக்கு அந்த பெயரை சூட்டியதே பெண்கள். பெண்கள் மாநாட்டிலே 1938ஆம் ஆண்டு பெரியாரை பெரியார் என்று பெயர் சூட்டினார்கள். காரணம், உலகம் முழுவதும் உள்ள பெண்ணிய உணர்வாளர்கள், போராளிகள், பெண்ணிய தத்துவாதிகள் யாரும் சொல்லாத உச்ச நிலைக்கு போய் பெரியார் பெண் விடுதலைக்காக, பெண் உரிமைக்காக பேசியிருக்கிறார், போராடி இருக்கின்றார். அப்படிப்பட்ட பெரியாரை பெண்களையும் இழிவுபடுத்துகிற வகையிலே பேசியிருக்கிறார். இது கடந்த காலங்களில் சங்கிகள் செய்து கொண்டிருந்த பிரச்சாரம். அந்த பிரச்சாரத்தை நம்பி இவர் பேசி இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களிடத்தில் வசமாக சிக்கியிருக்கிறார். சங்கிகள் தான் இப்படி ஒரு தவறான பிரச்சாரம் செய்து வந்தார்கள். எங்களிடத்தில் ஆதாரம் இருக்கின்றது. சங்கிகள் கடந்த காலங்களிலே இதே கருத்தை பேசினார்கள்.